வணக்கம், கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்து. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் ஒண்டிப்புதூர்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு செட்டில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சன் வருதுங்க. ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு ஹாலு. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பதினொன்று ஒரு பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூமு. கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா open kitchen, kitchen plus dining கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினொன்றுங்க. போர் இருக்குதுங்க, நல்ல தண்ணி இருக்குது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டுன்னா கொடுக்குறக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு, புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலிமனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.